வச்சிருந்தேன் நாளைக்கு குப்பையில போடுறதுக்காக. அது பார்க்க அழகா இருக்கா, அதனால தூக்கிட்டு வந்து இங்க வச்சிருக்கேன். வெண்மேகம் பெண்ணா அந்த பிக்சர் காட்டுறதுனால பாருங்க எழுபது பேர் பாக்குறாங்க. நான் காய்ச்சல் இருந்தேன் ரெண்டு நாள். எங்க ஊர்ல வெள்ளம் வந்துச்சு. ஓ, இங்க யார் வந்திருக்கா பாருங்க. அவனுக்கு சாப்பாடு வேணும் போல இருக்கு, இங்க உட்காந்துருக்கான். சாப்பாடு போட்டா நம்ம பூனைங்களே வந்து அடிக்கிறான் இவன். வீட்டுக்குள்ள வரான், வீட்டுக்குள்ள வந்து டாம தூக்கிட்டு போயிடுவானோன்னு பயமா இருக்கு. அவனை பார்த்தா டாம் மாதிரியே வேற இருக்கு. என்னடா என்ன என்ன வால் மட்டும் ஆடுது? கோவப்படுறியா? வைக்கலன்னா இவன் போல இருக்கு. லட்சுமி சிஸ்டர் ஹாய். பிளாக் குட்டி ரொம்ப கஷ்டமா போச்சு ரெண்டு நாளா. நான் வேலைக்கு போறேன். அப்படியா? அந்த கஷ்டத்துலயும் வேலைக்கு போறீங்களா? லா, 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 லா. என்னது சில இடத்துல ஒர்க் ஆக மாட்டேங்குது ஸ்க்ரீனு. அந்த ஒயிட் குட்டி எங்க சிஸ்டர்? அவ வந்து சாப்பிட்டு போயிட்டா அப்பவே. லட்சுமி சிஸ்டர் அது குட்டி போட்டுருச்சு, வயிறு கொடையர்னு இருக்கு, கத்துது வந்து. அது வீடியோ எடுக்க முடியல, போன்ல சார்ஜ் இல்லையா, அதனால அப்படியே போனை எடுக்க முடியல சார்ஜ்ல இருந்து. ரொம்ப லோவா இருந்தது சார்ஜ். அப்பதான் எடுத்துட்டு வந்து சார்ஜ்ல போட்டேன். ஆறு பர்சன்டேஜ் என்னமோ தான் இருந்தது. அவங்க டெய்லி வந்து சாப்பிட்டு தான் போறாங்க. அவருக்கு சாப்பாடு பத்தல. என்னடா பத்தலையா? டாம் மாதிரியே இருக்கான் பாருங்க லட்சுமி சிஸ்டர். படுத்துட்டான். ஹாய் சொல்லு. ரவுடி பயலா நீ? ஆ, கருப்பனை அடிப்பியா? டாம் மாதிரியே இருக்கிற. சீச்சோ. மார்னிங் லைவ் போடுவீங்க, நான் போ போய் பேசிட்டு வேலைக்கு போவேன். இப்போ மார்னிங் லைவ் போடலை நீங்க, நான் என்ன பண்ணேன்? இல்ல சதீஷ், கீழே விழுந்தேன்ல, அப்பெல்லாம் வந்து லேட்டா லைவ் போட ஆரம்பிச்சிட்டேன். அதுல சரி சீக்கிரம் எந்திரிக்க முடியாது என்னால.
நான் இங்க வச்சுட்டு போறேன். உள்ள போனா நெட் கனெக்ஷன் நெட்டு கட் ஆயிடும். ஸோ இங்க வச்சுட்டு போறேன். அப்புறம் ஃபுட்டு எடுத்துட்டு வரேன் போய். ஃபுட்டு இல்ல டப்பால. யார்ப்பா அது? காவியாவா? காவியா காவியா காவியா, வா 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 வா. இவனுக்கு பார்த்தாலும் பாவமா இருக்கு இவனுக்கு ஃபுட்டு போடுறதுக்கு. என்ன ஆயிஷா வராது இல்ல லைவ் லைவுக்கு வரமாட்டா. வசா கூப்பிடுறா. அம்மா எங்க போனேன்? அம்மாவா? அம்மா ஏன் ரெண்டு நாளா வந்து லைவ் போட முடியல. ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஃபோன் டிஸ்பிளே மாற்ற கொடுத்துருந்தேன். லக்ஷ்மி அக்காவோ கத்துறா. டிஸ்பிளே சரியாவே வேலை செய்ய மாட்டேங்குது. Hi Kavya Sri sister, Lakshmi sister, fourth like.